செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னை ஐஐடியில் கவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு தொடங்கப்பட்டுள்ளதாக அதன் இயக்குநர் திரு காமகோடி தஞ்சாவூரில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை ஐஐடியில் கவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவு தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஐஐடி இயக்குநர் திரு காமகோடி செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
Tier 2, tier 3 cities, அதே மாதிரி கிராம பள்ளிகள் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு மிக மிக முக்கியமான ஒரு சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த 15 வயதுல இருந்து 35 வயதுக்குள் இருக்கும் பாப்புலேஷன்ல நம்ம இந்தியா வந்து யங்கஸ்ட் பாப்புலேஷன். இவங்களுக்கு நல்ல கல்வி அளிக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கடமை நமக்கு. இதை இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் இந்த tier 2, tier 3 cities plus வில்லேஜஸ்ல செஞ்சுட்டு இருக்கிற பெரிய தொண்டு, நம்ம கல்வி தொண்டு இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. மாணவ செல்வங்களுக்கு ஒரு ஹையர் எஜுகேஷன், அவங்களுக்கு ஒரு கேரியர் ப்ராஸ்பெக்ட் எப்படி இருக்க வேண்டும், அதற்கான சில பேரண்ட்ஸுக்கும் மாணவர்களுக்கும் சில இம்பார்ட்டன்ட் குறிப்புகளை சொல்லலாம்னு நினைச்சேன். நம்பர் 1, இன்னைக்கு பயாலஜிங்கிறது ரொம்ப முக்கியமாக வந்துட்டு இருக்கு. பயாலஜி படிப்புங்கிறத +2 லெவல்ல பேசிக் சயின்சஸை நல்லா தரவா படிச்சுக்கணும். அதனால எந்தெந்த குழந்தைகளுக்கு பயாலஜியில இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த குழந்தைகளை பயாலஜி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை இன்னைக்கு இங்க இருக்கிற பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி எந்த ஸ்கூல் போனாலும் இதை சொல்லிட்டு வரேன். இரண்டாவதாக, இன்றைக்கு விளையாட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி fine arts, cultural excellence, dance, மிச்சப்படி ஆர்ட், பெயிண்டிங், பாட்டு, வாய்ப்பாட்டு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இது மாதிரி பல கலைகளை கற்றுக்கொள்வதும் ரொம்ப முக்கியம். அது சிறு வயதிலேயே அந்த கலைகளை கற்றுக்கொண்டாதான் அந்த அவங்களுக்கு ஒரு பிற்காலத்துல ஒரு பெரிய அந்த கலையில் ஒரு நிபுணத்துவம் வரத்துக்கு ரொம்ப முக்கியம். இது படிப்பு இருக்குங்கிற காரணத்தினால விளையாட்டை நிறுத்திடுறாங்க. அதே மாதிரி ஃபைன் ஆர்ட்ஸ், கல்ச்சுரல், பாட்டு, இது மாதிரி டான்ஸ், இதெல்லாம் நிறுத்திடுறாங்க படிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக. இதற்காக தான் பல யூனிவர்சிட்டிஸ்ல வெளிநாட்டுல இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அதே மாதிரி ஃபைன் ஆர்ட்ஸ் கோட்டா அது மாதிரி செஞ்சிருக்காங்க. நாங்களும் ஐஐடி மெட்ராஸ்ல போன வருடம் இந்த ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் அட்மிஷன் அப்படிங்கறத ஆரம்பிச்சிருக்கோம். அதுல 5 நேஷனல் சாம்பியன் போன வருஷம் ஜாயின் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் இன்னும் நிறைய நேஷனல் சாம்பியன்ஸ் ஜாயின் பண்ணுவாங்க நம்புறோம். கிட்டத்தட்ட 34 சீட் அதுக்கு இருக்கு. 17 வந்து ஜெண்டர் நியூட்ரல், 17 வந்து ரிசர்வ் ஃபார் லேடிஸ். அதே மாதிரி fine arts and cultural excellence admission இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம். குறிப்பா இது மாதிரியான ஃபைன் ஆர்ட்ஸ்ல ஒரு ஆல் இந்தியா ரேடியோல ஒரு காம்படிஷன்ல வின் பண்ணுறது, அதே மாதிரி சிசிஆர்டி ஃபெலோஷிப் வாங்குறது, இது மாதிரி பல நேஷனல் லெவல் காம்படிஷன்ஸ்ல ஜெயிச்ச குழந்தைகளுக்கு அவங்களுக்கு ஒரு கோட்டா மாதிரி ஒன்று வச்சிருக்கோம் இந்த தடவை. இதோட டீடைல்ஸ்லாம் நீங்க எங்களோட ஜேஇ அட்வான்ஸ் சைட்ல போய் பார்க்கலாம். அதனால நிச்சயமாக குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பிடித்ததை நம்ம செய்ய விடணும். அப்பதான் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு கண்டென்ட்மெண்ட் வரும். இதுதான் எங்களோட குறிக்கோள். அதை தவிர இன்றைக்கு சஸ்டைனபிலிட்டி, அதாவது அடுத்த வர ஜெனரேஷன் இதே மாதிரியான வாழ்க்கை இல்லை இதை விட பெட்டரான வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்ங்கிறது உலகளாவிய ஒரு டாபிக்கா இருக்கு. இந்த சஸ்டைனபிலிட்டி பற்றி குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே நாம ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். அதற்காக ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இந்த சஸ்டைனபிலிட்டியை பத்தி சில எஸ்ஏ காம்படிஷன்ஸ், பேச்சு போட்டி இது மாதிரி நடத்தி அவங்களுக்கு சிறு வயதிலேயே இதை பத்தி சில ப்ராஜெக்ட் செய்ய வச்சு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்கிறது என்னோட வேண்டுகோள். இதெல்லாம் இன்னைக்கு இந்த ஸ்கூல்ல சொல்லியிருக்கோம்.
தெற்கு ரயில்வே மற்றும் சவுத் ஸ்டார் ரயில் இணைந்து காஷ்மீர் கோடை விடுமுறை சிறப்பு பாரத் கௌரவ் ரயிலை அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வேயின் முதன்மை தலைமை வணிக மேலாளர் திரு வெங்கட சுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசும்போது,
இது வந்து 2021 November railway board launch பண்ணாங்க. We are one of the first ones. Southern ரயில்வேல தான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர் டு ஷீரடி ஓடிச்சுங்க. இது வரைக்கும் 80 ட்ரெயின் இந்த மாதிரி Southern Railway has operated. Bharat Gaurav trains வந்து 80 ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 40,000 டூரிஸ்ட் கேரி பண்ணியிருக்கோம். இந்தியாவில் இருக்க நிறைய டெஸ்டினேஷன்ஸுக்கு போயிருக்கோம். எல்லா ஊரும் கவர் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங் இந்த பக்கம் குஜராத் கோஸ்ட், காசி, கயா, பிரயாகராஜ் அந்த ஏரியா. இப்போ கூட ஒரு ட்ரெயின் இங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்கு. பெங்களூர் சைடு, டெல்லி சைடு, கல்கட்டா, இந்த மாதிரி எல்லா சைடுலேயும் we have Bharat Gaurav trains operate பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பிபிபி மாடல். அதாவது இந்த பாலிசி படி ட்ரெயின் ஆப்ரேஷன்ஸ்லாம் ரயில்வே பண்ணும். இந்த ட்ரெயின் ஐட்னரி போடுறது, எங்கெல்லாம் கூட்டின்னு போகணும், என்னென்ன ஸ்டேஷன் பார்க்கணும் அப்படிங்கிறலாம். இப்போது இதோட ஃபண்டமெண்டல் திங் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு டூர் போகிற வச்சுங்க, 4 ஊருக்கு போகணும்னு நினச்சா நமக்கு அங்கே எங்கெல்லாம் போகலாம், அந்த ஊருக்கு எப்படி போகிறது, அங்கே பக்கத்தில் என்னென்ன ஊர் பார்க்குறது, அதுக்கு எப்படி போகணும், இதுக்கான ட்ரெயின் டிக்கெட்டு, அங்கே எங்கே போய் தங்கணும், அப்புறம் அங்கே நமக்கான சாப்பாடு கிடைக்குமா, அங்கே பாஷை தெரியாது, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் நமக்கு இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும், ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இப்போ நம்ம டெல்லி போனோம்னா பக்கத்தில் என்னெல்லாம் போகலான்னு யோசிப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ட்ரெயினில் போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக கொண்டு வந்த, ஏன்னா இந்தியாவிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது காசின்னு போனாங்கன்னா காசி மட்டும் பார்க்கணும். காசி பக்கத்தில் கயா, பிரயாகராஜ், நைமிஷாரண்யா, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. காஷ்மீர் போகிறாங்க இல்லையா, போகிற வழியில் ஆக்ரா, டெல்லி, சண்டிகர் எல்லாம் பார்த்துட்டு போகிறோம். அந்த மாதிரி ஒரு பப்ளிக் போகணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் ட்ரெயினில் ஏறி உட்காந்தா எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போயிட்டு அவங்களுக்கு தேவை எல்லா அடிப்படை தேவைகளையும் பார்த்துக்கிட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, சாப்பாடு, ஸ்டே, அகாமடேஷன், அவங்க டைப்பான ஃபுட்டு எல்லாத்தையும் கொடுத்து கூட்டுனதுக்காக ஒரு பேக்கேஜ். இந்த மாதிரி இப்போ ஆல் ஓவர் இந்தியா இந்த ட்ரெயின்ஸ் ரன் ஆகுது. And it is run with a subsidy, 33% subsidy. Normal என்ன காஸ்ட் ஆகுமோ அதோட 33% சப்சிடியில் தான் இதை சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாடலில் வந்து railway will run the trains, but அதில் இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு இந்த அதர் சர்வீசஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ சொன்னாலே அந்த மாதிரி சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறது is done by the private people. அவங்க எல்லாம் அங்கே லோக்கல் ஹோட்டல்ஸ் புக் பண்ணுறது, அகாமடேஷன் கூட்டின்னு போகிறது, அதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் 80 ட்ரெயின் ஓட்டியிருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா கவர் பண்ணியிருக்கோம். ரைட் நோ இந்த மாதிரி 2 சர்வீஸ் படம் சதர்ன் ரயில் ஆப்ரேட் பண்ணிட்டுருக்காங்க. இன்னும் ஃபர்தர் வராங்க. இந்த எஸ்பெஷலி சம்மர்லாம் வருது. இப்போது இந்த கும்பு மேளாக்காக ட்ரெயின் 2-3 ட்ரெயின் ஓட்டியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் அது ஓட்டும். இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் பண்ணுறோம். ஸோ இதை பற்றி பப்ளிக் அவேர்னஸ் வரணும். இது வந்து this policy is towards to encourage people to for tourism. நம்ம எஸ்பெஷலி லோக்கல் டொமஸ்டிக் இந்தியன் டூரிசத்துக்கு இதுக்கு வந்து இதில் வந்து நிறைய ஃபாரினர்ஸும் வராங்க. ஸோ டொமஸ்டிக் டூரிஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்காக, மக்கள்லாம் பார்க்கணுன்றதுக்காக மினிஸ்டர் ஆஃப் ரயில்வேஸ் கொண்டு வந்த பாலிசி இது. அதுபடி தான் அந்த ட்ரெயின் ஓடுது. அதாவது ரயில்வே வந்து இந்த ட்ரெயின் ஓட்டுறதுக்கான, அதாவது இத்தனை கோச்சஸ் அப்படின்னு கொடுத்துட்றோம். இத்தனை பேண்ட்ரி கார், இத்தனை கோச்சஸ், இத்தனை ஏசி, இத்தனை நான் ஏசி, என்ன கேட்குறாங்களோ சர்வீஸ் அந்த மாதிரி கோச்சஸ் கொடுத்துட்றோம். இந்த கோச்சஸ் இவங்க எங்கெல்லாம் போகணும்னு சொல்லி இவங்க ப்ரோக்ராம் போட்டு கொடுப்பாங்க. அந்த ப்ரோக்ராமுக்கு railway will run the train. அதை ரன் பண்ணுறதுக்கு என்ன காஸ்ட் இருக்குல்ல, ரன்னிங் காஸ்ட்டு, அதில் இந்த சப்சிடி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஜாகிர் ஹுசைனின் பிறந்த நாளையொட்டி குடியரசுத் தலைவர் மாளிகையில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். கிரெனடா நாட்டின் 51வது சுதந்திர தினத்தையொட்டி அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜோசப் ஆண்டால் மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு மற்றும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். குஜராத்தின் காந்தி நகரில் நடைபெற்ற பிம்ஸ்டெக் இளையோர் மாநாட்டில் பங்கேற்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா உரையாற்றினார். இளைஞர்கள் தலைமையிலான ஒத்துழைப்பு, புதுமை, பிராந்திய வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் இந்த மாநாடு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக விளங்குகிறது என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் வரும் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை நடைபெறும் விமான சாகச கண்காட்சியை பார்வையிட விரும்புவோர் ஏரோ இண்டியா செயலி மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் இந்த நிகழ்ச்சி குறித்த கூடுதல் தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம் என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியுள்ளது. சர்வ சிக்ஷ அபியான்.com என்ற இணையதளத்தின் மூலம் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் தவறானது என்றும் samagra.education.gov.in என்பதே அதிகாரப்பூர்வ இணையதளம் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.